அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமரும் ராகுவால் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சி எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு கேது மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட கிரகத்தில் ராகு மிக வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் மிகவும் வலுவாக தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஏனென்றால் திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் உறுதியாகவே ராகுவின் நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த ராகு மிக வலுவாக இந்த மூன்று நட்சத்திரங்களில் அமரும் போது மிக பெரிய அளவில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கென தனியாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ இல்லை. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் நிறைந்த மாறுதலை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மோட்சக்காரகரான கேது வாக்குஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அவரது சப்தம பார்வை அஷ்டமத்தில் பதிகிறது. ராகுவின் சப்தம பார்வை சப்தமத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பஸ்தானத்தில் பதிவதால் பல அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் அவற்றை உறுதியாகவே நிவர்த்தி செய்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சதய நட்சத்திரத்தில் அமர்வதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சாதகமற்ற சூழல் என்று சொன்னாலும் அதில் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே ராகு வலுவாக அமரக்கூடிய இந்த வேளையில் உலக ஆசைகள் அதிகரிக்கும். ஆசைகள் அதிகரித்தாலும் அவற்றை சரியான முறையில் செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நியாயமான ஆசைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் வலுவாக அஷ்டமத்தில் ராகு இருந்தாலும் கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மாயைகளை நம்பி ஏமாறாமல் சிறப்பான ஒரு செயல்பாட்டையும் சிறப்பான செயல்களையும் வெளிப்படுத்தும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி உறுதியாகவே வரும். குறிப்பாக இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகளை கட்டுப்படுத்துவதோடு நீண்ட நாள் இருக்கக்கூடிய பல உடல் ரீதியான தொல்லைகளுக்கு இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருந்து சப்தமத்தை நோக்கி நகரும் ராகுவால் வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தும் தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனை உயர்வதோடு பற்றற்ற தன்மையில் இருந்த பல பணிகளை பற்றுள்ளதாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது கற்பனையான பயத்தை நீக்கி சிறப்பாக செயல்படும் தருணமாக உறுதியாகவே இந்த வேலை அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சதயத்தில் அமருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் கிடைப்பதால் உறுதியாகவே சொத்துக்கள் வாங்கும் போது அவற்றின் ஆவணங்களை சரியான முறையில் சரிபார்ப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சொத்துக்களை வாங்கும் போது உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் அது யார் பெயரில் இருக்கிறது, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களும் பட்டா சிட்டா அடங்கல் என அனைத்தும் விற்கக்கூடிய நபரின் பெயரில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து அதற்கு பிறகு சொத்துக்களை வாங்குங்க. அல்லது வேறொருவரின் பெயரில் இருக்கிறது, பத்திரம் இவர் பெயரில் இருக்கிறது, ஆனால் பட்டா வேறொரு பெயரில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதை வாங்க வேண்டாம். அதை வாங்குவதற்கு முன் இந்த பட்டாவை இவருடைய பெயரில் விற்கக்கூடிய நபரின் பெயரிலே மாற்ற சொல்லி அதற்கு பிறகு வாங்குங்கள். அதற்காக நான் பணம் கழித்துக் கொள்கிறேன், 1 லட்சம் 2 லட்சம் குறைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னாலும் வாங்க வேண்டாம். ஏனென்றால் அவராலே அந்த பெயர் மாற்றம் செய்ய முடியவில்லை என்றால் பல நாட்கள் ஆகலாம். அதனால் நாம் பணத்தையும் கொடுத்துவிட்டு அலைச்சலையும் மன வருத்தத்தையும் அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் கடகராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லது. குறிப்பாக உங்களுடைய பெயரில் வாங்குவதை விட உங்களது துணைவியார் அல்லது குடும்ப உறுப்பினரின் பெயரில் வாங்கும்போது இந்த தருணத்தில் பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அடுக்கடுக்காக வந்த வீண் விரய மருத்துவ செலவுகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மாறுதல் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். குறிப்பாக ராகு கேது என்று சொன்னாலே பல்வேறு வகையான தோஷங்களை ஏற்படுத்தும். மனச்சோர்வு, பதட்டம், நீண்ட நாள் பட்ட நோய் போன்றவை ஏற்படுவதோடு மட்டுமல்லாது சர்பதோஷம், நிழல் கிரகமான ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுவதால் சர்பதோஷத்தை ஏற்படுத்துங்க. தீவிர திருமண தடை மற்றும் சுப நிகழ்வுகள் தடை போன்றவை ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக ராகு கேது பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாக கடகராசிக்காரர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த தோஷங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உறுதியாகவே கைகூடுவதோடு திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளும் எளிதில் கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வெளியூர் சென்று தொழில் துவங்குவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கார்ப்பரேட் துறையில் மிக அற்புதமான வளர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஊடகத்துறையில் அபரிவிதமான முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். சண்டை சச்சரவு என்று எது இருந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதி செய்யும் தருணமாகவும் வெற்றி பெறும் அற்புதமான நேரமாகவும் இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உறுதியாகவே அடுக்கடுக்காக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகுவதோடு நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சொத்துக்கள் வாங்கும்போது ஆவணத்தில் சரியா பார்ப்பது நல்லது. மட்டுமல்லாது எதிரிகளின் பலம் குறையும். நல்ல வரன் கிடைத்தது, தவற விட்டு விட்டோமே என்று வருத்தப்பட்ட சூழலில் நல்ல வரனை மீண்டும் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. வெளிநாடு சார்ந்த முயற்சியில் வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். ஆனால் விசா போன்றவற்றை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் டூரிஸ்ட் விசாவில் செல்லாமல் அந்த சம்பந்தப்பட்ட கம்பெனியின் ஒர்க் பர்மிட் எம்ப்ளாயி விசாவில் செல்வது மிக சிறப்பானதாக அமையும். எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கும் தருணமாகவும் அமையும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உபரி வருமானத்தை உயர்த்தும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்குள் இருக்கக்கூடிய குழப்பம், பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான சிந்தனை, கட்டற்ற தன்மை போன்ற அனைத்திலும் நல்ல ஒரு மாறுதல் இந்த தருணத்தில் உறுதியாகவே தனது சொந்த நட்சத்திரத்தில் அமரும் ராகு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடமும் நிச்சயமாக குறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்குவதோடு குடும்ப முன்னேற்றத்திற்காக தற்போது மேற்கொள்ளக்கூடிய பல காரியங்களில் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. எனவே இரட்டிப்பு மகிழ்ச்சியை இந்த தருணத்தில் அஷ்டம ராகுவின் ஆதிக்கம் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு போன்றவை அமைவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதால் இந்த தருணத்தில் உங்களது முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு உங்களை தேடி வரும். குறிப்பாக கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் ராகு குருவை சமகிரகமாக பார்க்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமான சுக்கிரனையும் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் ராகுவினுடைய இந்த அமைப்பு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிட்டும். குறிப்பாக பெண்மணிகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதோடு உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் வெற்றிகரமாக அமையும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு நினைத்ததை நினைத்தவாறே பெண்மணிகள் செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது. தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் சிறு முயற்சியிலே வெற்றிகரமாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. வளர்ச்சி தரும் தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும்.